எல்லாருக்கும் வணக்கம்மா. கோவிலுக்கு போயிட்டு வரும்போது தெரியாமல் கூட நான் இப்போ சொல்கிற 5 தவறுகளை கூட செஞ்சவே செஞ்சிடாதீங்கம்மா. கோயிலுக்கு போயிட்டு வந்த பலனே கிடைக்காம போயிடும், சரிங்களா? நம்ம சுற்றி நல்ல சக்தியும் இருக்கும், கெட்ட சக்தியும் இருக்கும் இல்லைங்களா? அதனால் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே குளிச்சுட்டு போங்க. நீங்கள் குளிச்சுட்டு போயிருந்தா கூடமா மறக்காமல் கோவிலில் குளம் இருக்குது அப்படின்றப்போ தயவு செஞ்சு கோவில் குளத்தில் காலை நனைங்க, இல்லை தண்ணி எடுத்தாச்சும் மேலே தெளிச்சுக்கோங்க. இதை மட்டும் கோவிலில் பண்ணாமல் திரும்பி வரவே கூடாதுமா. அப்படி வந்தீங்கன்னா கோவிலில் கும்பிக்கிட்ட ஒரு பலன் கிடைக்காது. ஏன்னா அப்படி தண்ணி எடுத்து நம்ம மேலே படும் பொழுதும் இல்லை நம்ம தண்ணி எடுத்து கால் நனைக்கும் பொழுதும் நம்ம சுற்றி இருக்கிற அனைத்து கெட்ட சக்தி தீய சக்தியும் விலகுமா. இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயமா, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளை சுற்றி நல்ல ஆற்றல் நம்ம கூட வந்துகிட்டே இருக்கும். கோயிலேன்ட்டு வந்தோடனே நீட்டாக நீங்கள் வீட்டுக்கு தான் போகணுமே தவிர வேறு எங்கேயும் போகவே கூடாது, வேறு யார் வீட்டுக்கும் போகவே கூடாதுமா. ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு போய் பூஜை அறையில் போயிட்டு ஒரு சாமிக்கு விழுந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைகளை பண்ணணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது. அதே மாதிரிம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்து குளிக்கவே கூடாது. குளிச்சிங்கன்னா, அதுவும் வந்த உடனே குளிச்சிங்கன்னா சாமி கும்பிட்ட பலனே இல்லாமல் போயிடுமா. அதே மாதிரி தலைவாசல் வழியாக தான் கோயிலுக்கு போயிட்டு உள்ள, அதாவது கோவில் இருக்கு இல்லைங்களா, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்றப்போ கோவிலில் டைரெக்டாக போக முடியல, இந்த பக்கம் போனால் ஷார்ட்கட்டில் போனால் சீக்கிரமாக கருவறைக்கு போயிடலாம்லாம் போவீங்க. அது மாதிரிலாம் பண்ணுவோம். டைரெக்டாக எப்படி தலைவாசல் வழியாக தான் கோவிலை போய் சாமியை பார்க்கணும். இந்த கருவறைக்கு நீட்டாக தான் போகணுமே தவிர குறுக்கு வழியில் எதுவும் போகக்கூடாது. அந்த மாதிரி போனீங்க அப்படின்றப்போ நிறைய பலன் கிடைக்காது. அதே மாதிரிமா இப்போ கோவிலில் உங்களுக்கு ஒரு சில பூக்கள்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பூ சாமிக்கு மட்டுமே உரியது. நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக அது நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அதை எடுத்து நம்ம தலையில் சூடிக்கவே கூடாதுமா. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது நிறைய பேர் மாலைலாம் கூட கொடுப்பாங்க, அது கழுத்துலலாம் போட்டுப்போம். கழுத்தில் சாமி கழுத்தில் போடுறத நம்ம கழுத்தில் போடக்கூடாதுமா, கையில் தான் வாங்கிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்த பூ கையில் தான் வச்சுக்கணுமே தவிர தலையில் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா அது அவங்களுக்கு சூடப்பட்ட பூ. நிறைய பேர் இது தெரியாமல் செஞ்சுட்டே இருக்காங்கம்மா. அதே மாதிரி பூக்களை கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஒரு சாமிக்கு சூடிய பூவை இன்னொரு சாமிக்கு மறுபடியும் செய்யவே அணிய, இப்போ நீங்கள் ஒரு அது கோவிலில் தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அது ஆல்ரெடி படைக்கப்பட்ட பூ. ஒருத்தவங்களை படைச்ச பூ ஒருத்தவங்க தலையில் வச்சோன்னு நீங்கள் தலையில் வைப்பீங்களாம்மா? வைக்க மாட்டீங்களா? அதே மாதிரி தான் இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கோவிலில் விபூதி திருநூறுலாம் கொடுப்பாங்க இல்லையா, அங்கேயே மீதி வச்சுடாமல் மடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கணும், சரிங்களா? அங்கேயே மதிச்சு, ஏன்னா அது நீங்கள் வேண்டின வேண்டுதலுக்கு உங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? கண்ணை மூடி வேண்டியிருப்பீங்க, அப்போ ஐயர் வந்து தந்து கொடுத்துருப்பாரு இல்லையா, அது உங்களுக்காக பிரசாதம் கடவுள் கொடுக்கப்பட்டது, அது அங்கே கொடுத்துடக்கூடாது. அதேமாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நீங்கள் தர்மங்கள் வெளியில் வரும்போது உங்கள் கையால் எதுவும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஆனால் அது கொடுக்குறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாமி கும்பிட்ட உடனே உள்ளே போகிறப்ப வேணாலும் கொடுத்துட்டு போகலாம், ஆனால் வெளியே வரும்போது கொடுக்கவே கூடாதுமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெருமாள் கோவிலாக இருந்துச்சுன்றவங்க உட்காராமல் வந்துடணும். சிவன் கோவிலாக இருந்துச்சுன்றப்போ உட்காந்து வழிபட்டுட்டு வரலாமா. அதேமாதிரி கோவிலுக்கு போயிட்டு உடனே அங்கே போயிட்டு தேவையில்லாத கதைகள், தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறது, புரளி பேசுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் வந்து அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது.
அதே கோவிலுக்கு போயிட்டு வரும் வழியில் வந்து எந்த ஒரு அவதூறான சொற்களோ இல்லை ஏதாச்சும் கெட்ட இதுவோ எதுவும் பண்ணவே கூடாதுமா. நீட்டாக வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் உட்காந்து ஒரு சின்ன கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, நீட்டாக வீட்டுக்கு தான் வந்துடணும். எந்த ஒரு விஷயமும் பண்ணவே கூடாது. இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறது எதுக்காகமா? ஒரு ஒரு நிம்மதி கிடைக்கணும், ஒரு சந்தோஷம் கிடைக்கணுன்றதுக்காக தான். இன்னும் கோவிலுக்கு போகிற நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவ்வளோ தூரம் புறப்பட்டு கோவிலுக்கு வந்திருப்பாங்க. அந்த கொஞ்சம் நேரத்தில் அந்த லைனில் நிற்கிறதுக்கு இல்லை இதுக்கெல்லாம் வந்து மன கஷ்டம் ஆகிடுவாங்க. அங்கே வர்றது நிம்மதிக்காக தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களால் மன கஷ்டம் ஆகிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் ஒன்ஸ் கோயிலுக்கு போயிட்டு வரீங்கன்றப்போ அதே மாதிரி கிழிஞ்ச ஆடைகளை, சாயம் போன ஆடைகள், பழைய ஆடைகள்லாம் கோவிலுக்கு உடுத்திட்டு போகக்கூடாது. அதுக்கும் புது ட்ரெஸ் இல்லையேன்றவங்க நல்ல ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு போங்க. ரொம்ப புதுசான ட்ரெஸ் போடணும்னு அவசியம் இல்லை. கோயிலுக்கு போகிற குழந்தைங்கன்னு கூட்டின்னு போய் கோயிலுக்கு போகிற பழக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு கஷ்டம்னா கோவிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் கோவிலுக்கு போங்க. அப்போ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கிறது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.